அனைவருக்கும் வணக்கம். இது Tamil medium students YouTube channel. Suppose video quality கம்மியாக இருக்குன்னு நினச்சிங்கன்னா யூடியூப்பில் குவாலிட்டி சேஞ்சுன்னு சொல்லக்கூடிய ஆப்ஷன் ஒன்று இருக்கும். அது சேஞ்ச் பண்ணும்போது வீடியோ வந்து கிளியராக தெரியும். ஸோ இந்த வீடியோவில் நம்ம எதை பற்றி பார்க்க போகிறோம் அப்படின்னு கேட்டிங்கன்னா PGTRB exam. So உங்களுக்கு நல்லாவே தெரியும், டிஆர்பி போர்டுலேருந்து பார்த்தீங்கன்னா நமக்கு டென்டேட்டிவ் ஆனுவல் பிளானர் வந்து கொடுத்துருக்குறாங்க. ஸோ எப்போ வந்து நமக்கு நோட்டிஃபிகேஷன் கொடுக்கலாம், எப்போ வந்து எக்ஸாம் வந்து இருக்கலாம், இது வந்து நல்லாவே நமக்கு தெரியும். ஆனால் 2 அல்லது 3 நாட்கள் வந்து பார்த்திங்கன்னா இதுக்கு முன்னாடி ஒரு பரவலான நியூஸ் வந்து நிறைய பேர் வந்து கேள்விப்பட்டிருக்கலாம், நிறைய பேர் வந்து கேட்டுக்கிட்டும் இருக்கிறாங்க. ஸோ அந்த நியூ எஜுகேஷன் பாலிசி அப்படின்னு சொல்லி நீங்கள் கேள்விப்பட்டிருப்பீங்க. New education policy 2020. So இதில் வந்து அவங்க என்ன சொல்கிறாங்கன்னு கேட்டிங்கன்னா, ஆசிரியர் தகுதி தேர்வுங்கிறது கட்டாயம் அப்படிங்கிறாங்க. அதாவது நீங்கள் ஸ்கூலில் எந்த ஒரு வகுப்பு எடுத்தாலும் நீங்கள் வந்து கண்டிப்பாக வந்து என்ன பண்ணணுன்னு கேட்டிங்கன்னா, இந்த டீச்சர் எலிஜிபிலிட்டி டெஸ்ட் வந்து கம்பல்சரி வந்து டெஸ்ட்டு வந்து பாஸ் பண்ணியிருக்கணும் அப்படின்னு சொல்லி நியூ எஜுகேஷன் பாலிசி 2020 வந்து பார்த்திங்கன்னா மத்திய கவர்மெண்ட் வந்து சொல்லிகிட்டு இருக்கிறாங்க. இது வந்து பார்த்திங்கன்னா கன்ஃபார்மாக அப்படின்னு கேட்டிங்கன்னா இது வரைக்கும் நமக்கு இது வந்து தெளிவான ஒரு தகவல் வந்து எங்கேயுமே கிடைக்கல. பரவலாக வந்து பார்த்திங்கன்னா சமூக வலைத்தளங்களில் இந்த மாதிரி சொல்லிகிட்டு இருக்கிறாங்க. நியூ எஜுகேஷன் பாலிசி பொறுத்த வரைக்கும் நமக்கு 2020 படின்னு பார்த்தீங்கன்னா இந்த ஆசிரியர் தகுதி தேர்வு வந்து கட்டாயம். நீங்கள் வந்து எந்த ஒரு வகுப்பு எடுக்கிறவங்களாக இருந்தாலும் இந்த தகுதி தேர்வு வந்து கம்பல்சரி பாஸ் பண்ணால் தான் வரக்கூடிய காலகட்டங்களில் இந்த யூஜிடிஆர்பியாக இருந்தாலும் சரி, PGTRB exam இருந்தாலும் எழுத முடியும்னு சொல்லி இந்த நியூ எஜுகேஷன் பாலிசி வந்து சொல்லுதுன்னு சொல்லி மத்திய கவர்மெண்ட் வந்து சொல்லிக்கிட்டு இருக்கிறாங்க. நல்லா ஞாபகம் வச்சுங்க, இது வந்து பரவலாக பேசக்கூடிய ஒரு தகவல் தான். இது வந்து கன்ஃபார்மாக அப்படின்னு கேட்டிங்கன்னா கண்டிப்பாக வந்து பார்த்தீங்கன்னா கன்ஃபார்மாக தெரியல. எப்போ இது வந்து கன்ஃபார்மாக ஆகும் அப்படின்னு கேட்டிங்கன்னா, ஒருவேளை மத்திய கவர்மெண்ட்டு சென்ட்ரல் கவர்மெண்ட் வந்து சொல்லணும், சென்ட்ரல் கவர்மெண்ட்டு கீழே இருக்கக்கூடிய என்சிஆர்டி வந்து சொல்லணும். ஒருவேளை என்சிஆர்டி ஓகே இது வந்து டெட்டு தகுதி தேர்வுங்கிறது ஆசிரியர் தகுதி தேர்வுங்கிறது கம்பல்சரி நீ வந்து பாஸ் பண்ணணும் அப்படின்னு என்சிஆர்டி சொல்லிட்டாங்க அப்படின்னா கண்டிப்பாக என்ன பண்ணுவாங்கன்னு கேட்டிங்கன்னா ஸ்டேட் கவர்மெண்ட்டில் இருக்கக்கூடிய எஸ்சிஆர்டி வந்து கம்பல்சரி வந்து ஃபாலோ பண்ணுவாங்க. இது வந்து மாற்று கருத்தே கிடையாது. என்ன சார் இப்படி சொல்கிறீங்க அப்படின்னு சொல்லி யாரும் ஃபீல் பண்ண வேண்டாம். ஆனால் இருக்கக்கூடிய ஒரு உண்மையான ஒரு நிலவரத்தை தான் நான் சொல்கிறேன். நியூ எஜுகேஷன் பாலிசி 2020 படி ஆசிரியர் தகுதி தேர்வு வந்து கம்பல்சரி வந்து நீங்கள் பாஸ் பண்ணணும் அப்படின்னு சொல்லி எப்போ வந்து என்சிஆர்டி சொல்லுதோ அதுக்கப்புறமா வந்து பார்த்திங்கன்னா அதை வந்து நம்ம சேஞ்ச் பண்ணவே முடியாது. ஸோ என்சிஆர்டி ஒரு வேளை சொல்லிடுச்சு அப்படின்னா ஸ்டேட் கவர்மெண்ட்டு கம்பல்சரி வந்து ஃபாலோ பண்ணி தான் ஆகணும். இது வந்து ரூல் நம்பர் 1. அதேமாதிரி வரக்கூடிய காலகட்டங்களில் தான் அவங்க சொல்லியிருக்கிறாங்க. ஸோ வரக்கூடிய காலகட்டங்களில் இந்த தகுதி தேர்வுங்கிறது கம்பல்சரி வந்து பாஸ் பண்ணணும் அப்படின்னு சொல்லியிருக்கிறாங்க. ஸோ இது எப்போ வரும், எப்படி வரும்னு சொல்லி அதுவும் நம்மளால் கன்ஃபார்மாக சொல்ல முடியல. ஏன்னு கேட்டிங்கன்னா இது பரவலாக சமூக வலைத்தளங்களில் வந்து வரக்கூடிய சில விஷயங்கள் தான். ஸோ இதை வந்து யாரும் நம்ப வேண்டாம். ஏன்னு கேட்டிங்கன்னா நமக்கு கவர்மெண்ட்லேருந்து அஃபிஷியலாக வந்து ஒரு ஜியோ கொடுக்கணும். இந்த மாதிரி தகுதி தேர்வு வந்து பாஸ் பண்ணியிருந்தால் மட்டும்தான் நம்மளால் எக்ஸாம் வந்து எழுத முடியும் அப்படின்னு வந்து அஃபிஷியலாக அவங்க சொன்னால் மட்டும்தான் நம்ம நம்ப முடியும். ஓகேங்களா? ஸோ இதை பற்றி யாருமே வந்து நீங்கள் கன்ஃபியூஷன் ஆக வேண்டாம். ஸோ என்னோடய பாயிண்ட் ஆஃப் வியூவில் வந்து நான் என்ன சொல்கிறேன் அப்படின்னு கேட்டிங்கன்னா, உங்களுக்கு டிஆர்பி போர்டுலேருந்து ஒரு டென்டேட்டிவ் ஆனுவல் பிளானில் வந்து கொடுத்துருக்குறாங்க இல்லையா? அதாவது மூணாவதாக என்ன எக்ஸாம் சொல்லியிருக்கிறாங்க, TET paper 1 paper 2. So ஒருவேளை டிஆர்பியில் அடுத்த எக்ஸாம் இந்த பேப்பர் 1 பேப்பர் 2 வந்து கம்ப்ளீட் பண்ணிவிட்டு அதுக்கப்புறமா பிஜிடிஆர்பி எக்ஸாமுக்கு வரலாம். ஓகேங்களா? ஸோ இந்த இப்படி இருக்கக்கூடிய காலகட்டங்களில் இந்த பேப்பர் 2 வந்து நம்ம கொஞ்சம் கான்சன்ட்ரேஷன் கொடுத்து பாஸ் பண்ணி வச்சுக்கிறது வந்து பார்த்திங்கன்னா நமக்கு வந்து பெட்டராக இருக்கும். ஏன்னா சூழ்நிலை வந்து எந்த மாதிரி இருக்குது அப்படின்னு நம்மளாலையும் சொல்லவும் முடியல. இந்த விஷயமும் வந்து பார்த்திங்கன்னா கன்ஃபார்மாக அப்படின்னு சொல்லவும் முடியல. ஒருவேளை இதெல்லாம் கொண்டு வந்துட்டாங்கன்னா நமக்கு வந்து பிஜிடிஆர்பி எக்ஸாம் எழுதுறதே வந்து ரொம்ப டிஃபிகல்ட் ஆயிரும். ஸோ நமக்கு வந்து ரொம்ப டைம் வந்து அதிகமாக இருக்குது. ஸோ அந்த டைம் வந்து கரெக்டாக யூஸ் பண்ணிக்க. ஆல்ரெடி நீங்கள் பிஜிடிஆர்பி எக்ஸாமுக்கு நல்லா ப்ரிப்பேர் பண்ணிகிட்டு இருப்பீங்க. ஸோ அதில் வந்து மாற்று கருத்தே கிடையாது. இருந்தாலும் வரக்கூடிய காலகட்டங்களில் கம்பல்சரி டிஆர்பி போர்டில் என்ன பண்ணிடுவாங்கன்னு கேட்டிங்கன்னா, இந்த பேப்பர் 1 பேப்பர் 2 வந்து டெஸ்ட் வந்து கம்ப்ளீட் பண்ணிவிட்டு அதுக்கப்புறமா பிஜிடிஆர்பி எக்ஸாமுக்கு வரலாம். ஒரு பாசிபிலிட்டி நான் சொல்கிறேன். சப்போஸ் அந்த மாதிரி இருக்கக்கூடிய சூழ்நிலையில் நம்ம என்ன பண்ணணுன்னு கேட்டிங்கன்னா, நீங்கள் டெய்லியுமே வந்து மேஜர் தான் படிப்பீங்க. ஜஸ்ட்டு ஒரு 2 ஹவர்ஸ் இல்லைன்னா ஒரு 3 ஹவர்ஸ் வந்து டைம் வந்து ஸ்ப்ளிட் பண்ணிவிட்டு இந்த பேப்பர் 2க்கு வந்து கொஞ்சம் கான்சன்ட்ரேஷன் கொடுத்து வந்து படிங்க. ஏன்னா இப்பயே நீங்கள் படிக்க ஆரம்பிச்சிங்கன்னா நமக்கு டைம் இருக்குது. இதில் பிப்ரவரி மாதம் ஒரு 15 நாள் இருக்குது, மார்ச் மாதம் ஒரு 15 30 நாள் வந்து வரும். அதேமாதிரி ஏப்ரல் மந்தில் வந்து நோட்டிஃபிகேஷன் கொடுத்தாங்கன்னா நம்ம கண்டிப்பாக வந்து பார்த்திங்கன்னா இந்த டெட்டு பேப்பர் 2 வந்து பாஸ் பண்ண முடியும். ஏன்னா பிஜிடிஆர்பி எக்ஸாமுக்கே படிக்க முடியும் போது நம்மளால் வந்து எந்த ஒரு எக்ஸாமுக்கும் கண்டிப்பாக நல்லாவே படிக்க முடியும். ஸோ நீங்கள் அவங்க சொல்கிறாங்க இவங்க சொல்கிறாங்க அப்படின்னு சொல்லிட்டு யாருமே கன்ஃபியூஷன் ஆகாதீங்க. உங்களுடைய குறிக்கோள் வந்து பிஜிடிஆர்பி எக்ஸாம் தான் படிக்க போகிறோம். இருந்தாலும் இந்த பேப்பர் 2ங்கிறது நம்ம பாஸ் பண்ணி வச்சுக்கிறது கொஞ்சம் பெட்ரு. அதுக்காக சொல்ல வரேன். கண்டிப்பாக உங்களால் முடியும். பேப்பர் 2ங்கிறது கொஞ்சம் ஹெவி சிலபஸ் தான், நான் இல்லைன்னு சொல்லலை. உங்களால் நீங்கள் நினச்சிங்கன்னா கண்டிப்பாக வந்து எந்த ஒரு விஷயத்தையும் வந்து ஈஸியாக வந்து பண்ண முடியும். ஸோ பேப்பர் 2 தான், இது வந்து ஹெவி சிலபஸ்ஸே படிக்க முடியாது சார் அப்படின்னு வந்து யாருமே திங்க் பண்ணாதீங்க. நீங்கள் வந்து ஒரு நாளைக்கு வந்து ஒரு 8 ஹவர்ஸ் வந்து படிக்கிறீங்க அப்படின்னா அதில் வந்து ஒரு 5 ஹவர்ஸ் வந்து மேஜர் நல்லா படிங்க. ஒரு 3 ஹவர்ஸ் வந்து அந்த பேப்பர் 2க்கு உண்டான ஒர்க்கை வந்து இப்பயே வந்து ஸ்டார்ட் பண்ணி படிக்கிற மாதிரி பார்த்துங்க. ஏன்னு கேட்டிங்கன்னா வரக்கூடிய காலகட்டங்களில் நமக்கு எந்த மாதிரி வேணாலும் இருக்கலாம். ஓகேங்களா?
ஸோ அப்போ PGTRB எக்ஸாமுக்கு வந்து கம்பல்சரி இந்த TET paper 2 வந்து பாஸ் பண்ணால் தான் எழுத முடியுமா சார் அப்படின்னு கேட்டிங்கன்னா, இந்த எக்ஸாமுக்கு மேக்ஸிமம் வராது. ஏன்னா இது வந்து பார்த்திங்கன்னா இந்த வருஷத்துக்குள்ளேயே எக்ஸாம் வந்து வந்துடலாம். ஸோ இந்த எக்ஸாமுக்கு பொறுத்த வரைக்கும் இந்த தகுதி தேர்வுங்கிறது வந்து கம்பல்சரி வராது தான் நாம் நினைப்போம். ஆனால் வந்து பார்த்திங்கன்னா வரக்கூடிய காலகட்டங்கள் ஒருவேளை 2025 2026 இந்த இம்ப்ளிமெண்ட் பண்ணிட்டாங்க, நியூ எஜுகேஷன் பாலிசி வந்து இம்ப்ளிமெண்ட் பண்ணிட்டாங்கன்னா நமக்கு கம்பல்சரி TET paper 2 இல்லாமல் இந்த போஸ்ட் கிராஜுவேட் எக்ஸாம் வந்து எழுதவே முடியாது. ஸோ அதுக்காக சொல்ல வரேன். ஸோ வரக்கூடிய காலகட்டங்களை நம்ம கஷ்டப்படுறதுக்கு பதிலாக இப்போ இருக்கக்கூடிய டைம் வந்து நல்லா கொஞ்சம் ப்ரிப்பேராக யூஸ் பண்ணுங்கள். அதே சமயம் இந்த பேப்பர் 2 கொஞ்சம் டைம் கொஞ்சம் மேஜர் சப்ஜெக்ட் எந்த அளவுக்கு படிக்கிறீங்களோ அதுலேருந்து ஒரு 8 ஹவர்ஸ் படிக்கிறீங்கன்னா ஜஸ்ட் ஒரு 5 ஹவர்ஸ் படிச்சுட்டு அதுக்கப்புறம் ஒரு 3 ஹவர்ஸ்னாச்சும் நீங்கள் வந்து இந்த பேப்பர் 2 கொஞ்சம் ப்ரிப்பேர் பண்ணுறது நல்லது. வரக்கூடிய காலகட்டங்களில் எப்படி வேணால் இருக்கலாம். ஸோ அதுக்காக சொல்கிறேன். ஸோ இந்த நியூஸ் பொறுத்த வரைக்கும் யாருமே கன்ஃபார்மாக நம்பாதீங்க. அஃபிஷியலாக கவர்மெண்ட்லேருந்து ஒரு ஜியோ வர வரைக்கும் நம்ம யாருமே நம்ப வேண்டாம். ஸோ எதுக்காக சார் நீங்கள் பேப்பர் 2 வந்து படிக்க சொல்கிறீங்க அப்படின்னு கேட்டிங்கன்னா, உங்களுக்கு 2025 கண்டிப்பாக வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு மறுபடியும் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு UGTRB வந்து கம்பல்சரி எக்ஸாம் வந்து வரும், வராமலாம் இருக்காது. ஸோ நான் அதுக்காக தான் சொல்கிறேன், வேறு எதுக்காகவும் சொல்கிறது இல்லை. ஸோ 2025 கண்டிப்பாக நமக்கு ஒரு UGTRB exam வந்து கம்பல்சரி வரலாம். ஸோ அதுக்காக நீங்கள் பேப்பர் 2 வந்து இப்போயே படிச்சுட்டு பாஸ் பண்ணிடுங்க. ஏன்னா டைம் வந்து ரொம்ப அதிகமாக இருக்குது. ஒருவேளை டிஆர்பி போர்டில் இந்த பேப்பர் 1 பேப்பர் 2 வந்து கம்ப்ளீட் பண்ணிவிட்டு அதுக்கப்புறமா தான் PGTRB exam வராங்கன்னா ரொம்ப டைம் அதிகமாகும். ஸோ அதுக்காக சொல்கிறேன், நீங்கள் பேப்பர் 2 வந்து கம்ப்ளீட் பண்ணிவிட்டு அதுக்கு ப்ரிப்பேர் பண்ணிவிட்டு அது எலிஜிபிலிட்டி ஆகிற மாதிரி கொஞ்சம் நல்லா ப்ரிப்பேர் பண்ணுங்கள். இப்போ பிஜிடிஆர்பிக்கும் சைட் பை சைடாக வந்து படிங்க. ஏன்னா உங்களால் நீங்கள் நினச்சிங்கன்னா கண்டிப்பாக நம்மளால் எது வேணாலும் பண்ண முடியும். அதுக்காக சொல்ல வரேன். ஸோ நன்றி, வணக்கம், மீண்டும் சந்திப்போம்.